முதல்ல சார்னு கூப்பிட பழைய கேரிமே சரி சார் ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க இன்ன கோவப்படாம என்ன பண்றது ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான் உன் மாப்ளைனை முடி பண்ணிட்டேனா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டது கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க ஐயோ மெல்ல பேசுங்க ஆயிரம் தான் இருந்தால மாப்ளை காது உள்ளது தப்பா நிச்சானா யார் மாப்ளை அவ உங்களுக்கு மாப்ளையா அவ மாப்ளைனா பூஜா ஓகே வனாது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்ளை முடி பண்ணு அவருடைய கல்யாணம் பண்ணு ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வர மாட்டேன் நான் ரோபா கையில ஏதாவது gift வாங்கி கொடுத்தா நான் பிரேம் போ அப்படியே லண்டன் பிரேட்ல ஒரு டிக்கெட் போடு போனும் மாப்ளை என்னோட பிளான் தெரியாம பேசிட்டீங்க நீங்க என்ன பிளான் காம்ப்ளான் அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேடரா புரிஞ்சுக்கவே என்ன நான் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேதன வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டேன்

வீட்டுல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாவி பாவி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சு அதே சுபாஷ் அனாவசியமா தயாரா பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் காலி அக்கா வாச்சு வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தயாரா பண்றிய சுபாஷ் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க

எந்த பேச வச்சியான்றது நீ சொல்ற வெக்கமா இல்ல உனக்கு ஒரு மாப்ளட் எப்படி பேசுறது தெரியல இப்போ நான் எப்படி குளிப்பேன் அப்பள இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த ஸ்விமிங் பூல்ல குளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஆமாங்க நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து குளிக்கலாங்க எது ஸ்விமிங் பூல் அதுவா சாக்கடை கொண்டு வந்து ரூபி வச்சிருக்கறோம் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு காலையில போய் பாக்குறேன் ரெண்டு தவளை அதோட பாபுலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வெச்சி அப்படியே ஐயோ அத நான் பார்க்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்பிள அப்பள வாட்டர் போன் பண்ணா 4 ஹவர்ஸ் ஆகும்றானே 4 ஹவர்ஸ்

அந்த வெண் குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி பாவமா இருக்குடி நம்ம வேணா போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்து வரலாமா என்ன பேசுறீங்க ஆண்டால தான் அடிக்கடி கவர்மெண்ட் சவன் கவர்மெண்ட் சவட்டேன்னு உங்களுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கறா இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களுக்கு கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம வாங்க இன்னொரு கூட படியா சும்மா அதெல்லாம் முடியாதுமா ஆளுக்கு ஒரு குடம் சொல்ல <laughs>

மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் குடுங்கல நீங்க சும்மா இருங்க யாரை பார்த்து பரிதாப உங்களுக்கு தெரியல இப்ப இன்னிக்கு தான முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க வாங்க நீ என்ன மாமா தண்ணி எனக்கு போட்டி எல்லாம் போனா